மகாநதி சீரியல் எப்போ தாண்டா கல்யாணம், அனைவரும் எதிர்பார்த்த கல்யாணம் நடக்குமா என்று எதிர்பார்த்ததுல கண்டிப்பாக நடந்துருச்சு இந்த வரக்கூடிய எபிசோட். அது மட்டும் இல்லைங்க, யாரு கழுத்தில் நம்ம விஜய் தாலி கட்டினாரு தெரியுமா? செம்மையான அப்டேட் தாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவோட திட்டத்துப்படி வந்து, அதாவது ராகினி தான் எல்லா திட்டத்தையும் போட்டு, ராகினி வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இது மாதிரி நீ விஜயை வந்து தாலி கட்ட வைக்கணும், அப்போ தான் வந்து விஜய் உனக்கு சொந்தமாவார், அப்போ தான் அந்த காவேரி வந்து விட்டு போவான்னு சொல்லி ரொம்பவே பிளான் பண்ணி எல்லாமே வெண்ணிலா மனசை மாற்றினதே வந்து ராகினி தான் சொல்லலாம். ராகினி வந்து செம்மையாக பிளான் போட்டிருப்பாங்க. ராகினியும் வந்து பசுபதியும் ரொம்பவே பிளான் போட்டு வெண்ணிலாவையும் வெண்ணிலாவோட மாமா மனசையும் கலைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து வெண்ணிலா தான் ஆட்டம் போடுவாங்க. அதை தெரிஞ்ச விஜய் வந்து ரொம்பவே வந்து வெண்ணிலாவை சத்தம் போட்டுருவார். யார் என் பொண்டாட்டி தெரியுமா? காவேரி மட்டும்தான் என் பொண்ணு. இப்படிலாம் உன்னை வந்து நான் ரொம்பவே நல்லவன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இந்த அளவுக்குலாம் நீ போவே நான் நினச்சி கூட பார்க்கல, உன்னை நினச்சாவே எனக்கு எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன விஜய் சொல்கிறீங்க, என்ன பார்த்தா எரிச்சல் அப்போனா காவேரியை பார்த்தா சொல்லுவாங்க, அவள் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பார்க்கலாம் விஜய், நாளைக்கு நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்கலாம் யார் யார் கழுத்தில் தாலி கட்டுறதுன்னு பார்க்கலாம்னு சொல்லி ரொம்பவே சவால் விட்டு வெண்ணிலா போயிடும். வெண்ணிலா போனதுக்கப்புறம் மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சாரதா வீட்டுக்கு போய் அங்கேயும் பிரச்சனை பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நடக்க போகிறது விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. அதை காவேரி கிட்ட வந்து சொல்லுவார், எங்கே பாருங்க காவேரி, ரொம்பவே வந்து நீ எதுவும் மனசை மாற்றிக்காத, ஆனால் நான் வெண்ணிலா பிரச்சனையை முடிச்சிடறேன், நாளைக்கே அவளுக்கு வந்து எண்டு கார்டு போகிறேன், அவன் நாளைக்கே அவள் பிரச்சனையை முடிச்சிடறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை கேட்ட காவேரி வந்துட்டு என்னங்க சொல்கிறீங்க அம்மா, நாளைக்கு வந்து நான் வந்து அவள் கழுத்தில் தாலி கட்டுறதாம்மா, யார் கழுத்தில் தாலி கட்டுறதுன்னு யாரும் பார்க்கல, நீ நேராக கோவிலுக்கு வந்துருன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி விஜய் வந்துடுறேன்னு சொல்லி அந்த பக்கம் நிவீனும் வந்து காவேரி ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து அவ காவேரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அம்மா மட்டும் தனியாக வந்து மாடியில் உட்காந்துருக்காங்க. இதை பார்த்தா காவேரி வந்து நான் சும்மா தான் உட்காந்துருக்கேன், என்ன கேட்க யார் இருக்கான்னு சொல்கிறாங்க. ஏமா இப்போ திருப்பி ஆரம்பிச்சிட்டேன் என்னம்மான்னு கேட்கும்போது, அதான் நீ அவனை விட்டு பிரிஞ்சு வந்துட்டே இல்லை, அவன் வந்து அவனை நம்பாத, அவனை விட்டு நீ பிரிஞ்சு வந்துட்டே இல்லை, அதுக்கப்புறம் எதுக்கு அவன் வந்து அவன் கழுத்துன தாலி மட்டும் உன் கழுத்தில் இருக்குன்னு சொல்லி அந்த தாலி அவருன்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. இதை கேட்ட காவேரி வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகிறாங்க. அம்மா ஏமா இப்படிலாம், நான் வந்து நீ சொன்னதை மீறி நான் அவங்க கூட சேர்ந்து வாழ மாட்டேம்மா, ஆனால் வந்து இந்த தாலி இருக்கட்டுமா, நீ இருமா அப்படின்னு சொல்லி சொல்ல. இல்லை காவேரி, நீ இந்த வெண்ணிலா எந்த அளவுக்கு பேசுகிறா, இது எவ்வளோ அவமானமாக இருக்குது தெரியுமா காவேரின்னு சொல்லுமா. அம்மா நான் பார்த்துக்கிறேன், நீ விஜய் ஒரு நல்ல முடிவு எடுப்பார்மான்னு சொல்கிறான். அவன் முடிவு எடுக்கிறது இருக்கட்டும், கண்டிப்பாக இது நல்லதுக்கு இல்லை காவேரின்னு சொல்கிறான். அம்மா நீங்கள் எதுவும் பேசாதீங்கம்மான்னு சொல்லிட்டு இருக்காங்க. காவேரி இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து காவேரி வந்து வயிற்றுல வந்து குழந்தை இருக்கிறத பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை வந்து விஜய் வந்து ரொம்பவே வந்து மனசு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. மறுநாள் வந்து வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் திருமண ஏற்பாடு நடக்குது. விஜயும் வந்து கரெக்டாக என்ட்ரி ஆகிறாரு. அப்போ காவேரியும் வந்துடுறாங்க. காவேரி வந்ததுக்கப்புறம் எல்லாமே ரிப்போர்ட்டர்லாம் வந்துடுறாங்க. ரிப்போர்ட்லாம் வந்ததுக்கப்புறம் வந்து தாலி கட்டுற சீனில் வந்து காவேரி கழுத்தில் வந்து விஜய் தாலி கட்டுறாரு. தாலி கட்டினதுக்கப்புறம் ஒரு டைலாக் சொல்கிறாரு, இனிமேல் என் பொண்டாட்டி
ஒருத்தி மட்டும்தான், அது காவேரி மட்டும்தான். இனிமேல் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சுல்ல, இனிமேல் அக்ரிமெண்ட் கல்யாணமும் கிடையாது, வேறு எந்த கல்யாணமும் கிடையாது, என்னோட பொண்டாட்டி காவேரி மட்டும்தான், வெண்ணிலா கிடையவே கிடையாது. இப்போ புரிஞ்சிச்சா வெண்ணிலா உனக்கு? இப்போ நீயே இதை வந்து இந்த சந்தர்ப்பத்தை வந்து எங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்ட, இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி வெண்ணிலான்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட அனைவரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சாரதா ஒரு பக்கம் வந்து என்ன பண்ண தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.